ஆசீர்வாத பிரசங்கங்கள், ஆசீர்வாதத்திற்கு வழிகாட்டுகிற பிரசங்கள் அப்படி இரண்டு இருக்கிறது. ஒன்று ஆசீர்வாதங்களை குறித்து விளம்பரம் பண்ணுறது, இன்னொன்று ஆசீர்வாதத்திற்கு சென்று சேரும்படியாக வழிகாட்டுவது. இன்றைய கிறிஸ்தவ உலகத்தில் ஆசீர்வாத பிரசங்கங்கள் தான் அதிகமாக இருக்குது. நேரடியான மேடை கூட்டங்கள்லையும் இன்னும் சோசியல் மீடியாஸ்லேயும் டிவிலையும் சரி அதிகமாக ஆசீர்வாத பிரசங்கங்கள் தான் இருக்குது. அப்படின்னு என்னன்னா, இயேசு ஆசீர்வதிக்கிறார், இயேசு நேசிக்கிறார், இயேசு உங்களை கைவிட மாட்டார், இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார், இயேசு உங்களுக்கு அதிசயம் செய்வார், இயேசு உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார், உங்களுக்கு பெரிய அற்புதம் நடக்கும், பெரிய அதிசயம் நடக்கும். இந்த மாதிரி பாசிட்டிவாக ஆண்டவர் வந்து அற்புதம் அதிசயம் அந்த மாதிரி செஞ்சு உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வாதமாக்குவார். இந்த மாதிரி செய்திகள் தான் இன்றைய கிறிஸ்தவ உலகத்தில் அதிகமாக இருக்குது. இன்னொரு பக்கம் ஆசீர்வாதத்திற்கு வழிகாட்டுகிற பிரசங்கங்கள் அப்படின்னு சொன்னால், எந்த வழியில் ஆசீர்வாதம் இருக்குது, எந்த வட்டத்துக்குள்ள தேவன் நன்மையை வச்சிருக்கிறாரு, அதற்குள்ள நம்ம போகிறதுக்கு என்ன பண்ணணும், அந்த மாதிரி ஆக்கப்பூர்வமாக வழிகாட்டுகிறது. பிரச்சனை என்னன்னு சொன்னால், ஆசீர்வாத பிரசங்களை கேட்கறதுக்கு ஐயாயிரம் பேர் வந்தால் இந்த ஆசீர்வாதத்திற்கு வழிகாட்டுகிற பிரசங்களை கேட்கறதுக்கு ஒரு ஐம்பது பேர் வர்றது கடினம். காரணம் என்னன்னு சொன்னால், ஆசீர்வாத பிரசங்கள் என்பது அப்படியே நம்ம தலைக்குள்ளே வாங்கி அப்படியே எதிர்பார்க்கிறது. ஆண்டவனை ஆசீர்வதிப்பார், ஆண்டவனை உயர்த்துவார், ஆண்டவனை வாழகம் தலையாக பண்ணுவார், ஆண்டவர் இரட்டத்தனையாக தருவார், ஆண்டவனுடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். இந்த மாதிரி ஆசீர்வாதங்கள் தொடர்பான விளம்பரங்களை கேட்டு அப்படியே தலைக்குள்ளே வைத்துக்கொண்டு அதை எதிர்பார்க்கிறது. ஆனால் ஆசீர்வாதங்களுக்கு என்ன வழிகாட்டுகிற பிரசங்கம் சொல்லுகிற பொழுது அங்கே முதலாவது ரட்சிக்கப்படணும், மனம் திரும்பணும், கர்த்தருடைய ஐக்கியத்துக்குள்ளே வரணும், கர்த்தருடைய ஐக்கியத்தில் வாழணும், வார்த்தைகள் வசனங்கள் இவைகளெல்லாம் அறிந்து கொள்ளணும், அறிந்து கொண்டு விசுவாசத்தோடு தேவனோடு ஒரு யாத்திரை செய்யணும். இந்த மாதிரி எங்கள் சில முறைமைகள் இருக்குது. ஜனங்கள் எப்போவுமே இப்போல்லாம் ஆன்லைன் சிஸ்டமில் வந்த பிறகு எல்லாமே ஒரு பட்டனை அழுத்தி இல்லைன்னா ஒரு கால் பண்ணி எதையும் அப்படியே பிறகு ஒரு மென்டாலிட்டி வந்துச்சுது. அதே போல் தான் நிறைய கிறிஸ்தவருடைய வாழ்க்கையிலும் ஒரு குறிப்பிட்ட நன்மையை பெறுவதற்கு அதற்கென்று தேவன் ஒரு சிஸ்டம் வச்சிருக்கிறாரு. அந்த சிஸ்டம் வழியாக போகிறதுக்கு விருப்பம் இல்லை. அதனால தான் இன்றைக்கு ஆசீர்வாதம் தொடர்பாக பிரசங்கம் பண்ணுகிற கூட்டங்களுக்கு மக்கள் நிறைய பேர் வர்றாங்க. ஆனால் இன்னொரு தடவை பிரசங்கம் பண்ணுறாரு, அவர் என்ன பேசுகிறாரு? அவர் ஆசீர்வாத விளம்பரத்தை பண்ணலை, எல்லோரையும் ஆசீர்வாதத்துக்கு கொண்டு சேர்கிற தேவன் காட்டியிருக்கிற வழியை சொல்கிறார். ஆனால் ஏன் அந்த இடத்துக்கு மக்கள் வரலை? இதில் வர சிலர் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், ஏன் வந்து மக்கள் வந்து ஆசீர்வாதத்துக்கு வழிகாட்டுகிற பிரசங்கத்துக்கு வரல?
ஏன் இந்த வார்த்தைகளை கேட்கல? ஆண்டவர் வந்து ஒரு மனிதனை ஆசீர்வதிக்கிறது அவனுடைய விதம், அதாவது அவனுடைய எதிர்பார்ப்புகள், அவனுடைய ஆசைகள், இவைகளை வைத்துக்கொண்டு அவன் எவ்வளோ ஜெபிக்கிறானோ உபவாசிக்கிறானோ அந்த அடிப்படையில் அல்ல. இல்லை அவன் நிறைய ஜெப கூட்டங்களுக்கெல்லாம் போய் ஜெப குறிப்பு வச்சிருக்கிறான், அதனால் தேவன் ஒரு மனிதனை ஆசீர்வதிப்பது என்பது தேவனுடைய ஆசீர்வாத வார்த்தைகளை கேட்கணும். அதாவது ஆசீர்வாதத்திற்கு நேராக கொண்டு போகிற வார்த்தைகளை கேட்கணும். அதைத்தான் நம்ம உபாகமம் இருபத்தெட்டுலையும் பழைய ஏற்பாடு சிஸ்டத்துலையும் பார்க்கிறோம். உனக்கு இன்னைக்கு சொல்லப்படுகிற வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்தல். அதுபோல் புதிய ஏற்பாட்டிலையும் சிஸ்டம். உதாரணமாக எபேசியர் ஒன்று மூன்றை வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துக்குள்ள ஆண்டவர் நம்ம சகல நன்மைகளை ஆசீர்வதித்திருக்கிறார். அப்போ அந்த ஆண்டவருக்குள்ள ஆசீர்வாதம் இருக்குன்னா அவருக்குள்ள நம்ம போகணும், அவரோடு நம்ம இணையணும், அவரோடு இணைந்து அவருடைய வார்த்தைகளை கேட்கணும். அப்போ தான் அந்த ஆசீர்வாதம் வரும். ஆனால் இந்த ஆசீர்வாதமான வார்த்தை, அதாவது ஆசீர்வாதங்களுக்கு வழிகாட்டுகிற வார்த்தைகளை மக்கள் ஏன் கேட்கல? சிலர் வருத்தப்படுவாங்க, நல்ல வார்த்தைகள் தானே, சத்தியம் தானே பேசப்படுகிறது, உண்மைதானே சொல்லப்படுகிறது, ஏன் ஜனங்கள் இதை கேட்கல? ஆனால் எங்கே வந்து ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் உனக்கு நன்மை உண்டாகும் என்று சொல்லி ஒரு, அதாவது அந்த நேரத்துக்கு மட்டும் நம்பிக்கை தருகிற நம்பிக்கையான வார்த்தைகள், ஆறுதலான வார்த்தைகள், வல்லமையான வார்த்தை, இவைகளை கேட்க போகிறாங்க. இதில் ஒரு உண்மை இருக்குது. என்ன உண்மைன்னு சொன்னால், இப்போது மத்தேயு ஏழாம் அத்தியாயத்தினுடைய ஆறாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் வந்து சீடர்களிடத்தில் சொல்லும் பொழுது என்ன சொல்கிறாருன்னா, பரிசுத்தமானவைகளை நாய்களுக்கு கொடாதீங்கள், உங்கள் முத்துக்களை பன்றிகளுக்கு முன்பாக போடாதிருங்க. ஏன் அந்த மாதிரி சொன்னார்? அதாவது நீங்கள் போடுவது முத்தாக இருந்தாலும், நீங்கள் போடுவது பரிசுத்தமானவர்களாக இருந்தாலும், அவைகள் அந்த அந்த நாய்களுக்கோ அந்த பன்றிகளுக்கோ தேவையில்லை. எப்போவுமே மனிதன் தன்னுடைய தேவையின் அடிப்படையில் எதிர்பார்க்கிறவன். ஒரு நாயாக இருந்தாலும் சரி, பன்றியாக இருந்தாலும், இது ஆண்டவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சத்தியத்தை விளக்குறதுக்கு அந்த வசனத்தில் இந்த மிருகங்களுடைய பேரை யூஸ் பண்ணுறாரு. அதனால் இந்த மிருகங்களுடைய பேரை கேட்டு நாம் வந்து ரொம்ப, அதாவது நம்ம வந்து என்ன சொல்வது, மதிப்பு குறைவாக பார்த்த போது மாதிரி ஃபீல் பண்ண தேவையில்லை. இப்போது எந்த ஒரு மிருகமும் இருக்கட்டும், எந்த ஒரு மனுஷனாக இருக்கட்டும், ஒரு மனுஷன் எதனுடைய அடிப்படையில் தேடுவான்? தனக்குள் தனக்கு என்ன வேண்டும் என்று எதிர்பார்க்கிறானோ அதைத்தான் எதிர்பார்ப்பான். ஒரு குழந்தை வந்து பசி வந்துட்டு சொன்னால் அது பிஸ்கட்டுக்கு அழும், பாலுக்கு அழும், சதா ஒரு சாக்லேட்டு அந்த மாதிரி ஒரு உணவுப் பொருளுக்கு அழும். அதுக்கு கோல்டு கொடுத்தா அது என்ன செய்யாது, அந்த குழந்தை அதை வந்து அதை என்ஜாய் பண்ணாது. அதுபோல் ஆண்டவர் இங்கே சொல்கிறார், பன்றி நாயின்னு ரெண்டு மிருகங்களை குறிப்பிட்டு என்ன சொல்கிறாருன்னா, இவைகளுக்கு முத்துக்களை போடாதுங்க, ஏன்னா அவைகளை அதுகள் விரும்பாது. ஏன் விரும்பலை? முத்துக்களை விரும்பாத ஒரு பன்றியாக இருக்கிறதே, முத்துக்களை விரும்பாத ஒரு நாயாக இருக்குன்னு நம்ம சொன்னால் அது நியாயம் கிடையாது. ஏன்னா அவைகளுக்கு அந்த இன்ஸ்டிங்க்ட், அதை என்ன சொல்வது, அந்த இயற்கை உணர்வே கிடையாது. அதுபோல் இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் அவர்கள் எதை தங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்கிறார்கள் சொன்னால், தங்களுடைய வாழ்க்கை தொடர்பான சூழல்களில் தங்களுக்கு நன்மை கிடைக்கணும், ஒரு அற்புதமான காரியம் நடக்கணும், அதிசயமாக ஏதாவது நடக்கணும். அவர்கள் எப்பொழுதும் ஆண்டவர் எதுக்கு தேடுறாங்கன்னா, சரீர ரீதியாக தங்களுக்கு தேவைப்படுவதாக தாங்கள் உணர்கின்ற அந்த நன்மைகளை பெறுவதற்கு. அந்த மாதிரி தேட வருகிற மக்களிடத்துல நீங்கள் சத்தியம் என்கிற முத்துக்களை போட்டால், ஆசீர்வாதத்திற்கு வழிகாட்டுகின்றதான ஆக்கப்பூர்வமான சத்தியம் என்கிற அந்த பரிசுத்தமானவைகளை போட்டால் அவர்கிட்ட அவர்கள் விரும்ப மாட்டாள். ஏன் விரும்ப மாட்டாள் என்றால் அவர்களுக்கு அதை விரும்புகிற சக்தி இல்லை. அதனால் நாம் வந்து openly we can't blame them. இப்போ கொலோசியர் ஒன்று இருபத்தெட்டில் அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிற பொழுது, எந்த மனுஷனையும் தேறினவனா நிறுத்தும்படியாக, எந்த மனுஷனுக்கும் புத்தி சொல்லி, எந்த மனுஷனுக்கும் எல்லா ஞானத்தோடு உபதேசம் பண்ணுகிறோம். இப்போ ஒரு மனுஷன் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாக, சரீர ரீதியாக, வாழ்க்கை ரீதியாக சில நன்மைகளை எதிர்பார்த்து கொண்டு அதை பெறுவதுதான் ஆன்மீகத்தினுடைய ஒரு உயர்நிலை எண்ணுகிற பொழுது, இவனிடத்துல போய் நீ எப்படி வாழணும், எப்படி நடக்கணும், எப்படி பேசணும், எப்படி உன் சுபாவம் இருக்கணும், எப்படி சமுதாய தொடர்புகள் இருக்கணும், எப்படி உன்னுடைய வாழ்க்கை முறை இருக்கணும், இதையெல்லாம் சொன்ன அவனுக்கு வெறுப்பாக தான் வரும். ஏன்னா அவனுடைய மனதில் இப்போ என்னன்னா, என்னுடைய பிரச்சனை இது, இந்த பிரச்சனைக்கு வழி தேடணும். அதனால் இந்த வார்த்தைகள் வந்து முத்துக்களை போல இருந்தாலும் உபதேசங்கள் என்பது கோல்டு மாதிரி, இல்லை சில்வர் மாதிரி, இல்லைன்னு சொன்னால் நம்ம காஸ்ட்லி மெட்டல் மாதிரி இருந்தாலும் அது இவருக்கு தேவையில்லை. அதனால் அதை போட வேண்டாம்னு சொன்னோம். அப்போ இதில் பிரச்சனை எங்கே வருதுன்னு சொன்னால், அதே நேரத்தில் வந்து ஆசீர்வாதமான வார்த்தைகளை மக்கள் கேட்குறாங்களே, அங்கே என்ன பார்த்தீங்கன்னா அந்த முத்துக்களை விரும்பும்படியான ஒரு மனதுக்கு தேவையே கிடையாது. சத்தியத்தை விரும்பும்படியான ஒரு மனதுக்கு தேவை. அங்கே வந்து எதிர்பார்ப்பு மட்டும் போதும், விசுவாசம் மட்டும் போதும், நம்பிக்கை மட்டும் போதும். இன்றைக்கு பிரபலமான ஏராளமான ஊழியர்கள் நடத்துகிற பிரபலமான கூட்டங்களில் என்ன பேசுகிறார்கள்? ஆசீர்வாதம் தொடர்பாக பேசுகிறாங்க. எப்படி பார்த்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்வார்கள் நம்பிக்கை கொடுக்குறாங்க. என்ன நிலைமையாக இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு உதவி செய்கிறான்னு சொல்லி அவர்களுக்கு அந்த ஹோப்பை கொடுக்குறாங்களே ஒழிய அவர்களுக்கு சத்தியத்தை கொடுக்கல. ஏன் சத்தியத்தை கொடுக்கலன்னு சொன்னால் அவர்கள் அதை தேடவே இல்லை, அவர்கள் அதை எதிர்பார்ப்போட வரல. அவர்கள் தங்களுக்கு எது தேவை என்று உணர்ந்து தேடுகிறார்களோ அவைகளை அவர்களுக்கு கொடுத்தால்தான் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள். அதனால் அவர்கள் நன்மை தொடர்பான ஒரு வார்த்தை கேட்க விரும்புகிறாங்க, ஒரு வாக்குத்தத்தத்தை கேட்க விரும்புகிறாங்க, ஒரு தீர்க்க தரிசனத்தை கேட்க விரும்புகிறாங்க. அதனால் அவர்கள் அது தொடர்பான வார்த்தைகளை கொடுக்குறாங்க. அவர்களிடத்தில் போய் இயேசு கிறிஸ்து பிரசங்கம் பண்ணது மாதிரி, அப்போஸ்தலன் பவுல் பிரசங்கம் பண்ணது மாதிரி, யோவான் பிரசங்கம் பண்ணது மாதிரி பிரசங்கம் பண்ணால் அவர்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகாது. இதைத்தான் யோவான் ஆறாம் அத்தியாயத்தினுடைய அறுபதாம் வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். இயேசுநாதர் ஒரு அற்புதம் பண்ணுவார் அப்படின்னு அவங்க வந்தாங்க. ஆசீர்வாதம், ஆசீர்வாதமான வார்த்தை பேசி இப்பொழுது உங்களுக்கு எல்லாருக்கும் அற்பம் விட்டு கொடுக்கப்படும் சொன்னால் சந்தோஷமாக உட்காந்துருப்பாங்க. இன்னும் ஒரு மணி நேரம் நீங்கள் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு அற்புதம் நடக்கும் அப்படின்னா கூட வெயிட் பண்ணியிருப்பாங்க.
ஆனால் ஆண்டவர் அந்த மாதிரி எந்த அஷூரன்ஸும் கொடுக்காதபடிக்கு அவர்களுக்கு என்ன சொல்லுன்னா, அழிந்து போகிற போஜனத்துக்காக கிரியை செய்யாதுங்க அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், அவரை உட்கொள்வது சம்பந்தமாக பரலோகத்து இறங்கி வந்த மன்னாவாகி அவரை பயன்படுத்துவது சம்பந்தமாக பேசுகிறார். அதுதான் அல்டிமேட் பிளெஸ்ஸிங். அங்கே தான் பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது. ஆனால் இவர்களுக்கு வந்து தேடி வந்தது என்னது? அப்பம், அற்புதம். அந்த அற்புதம் நிகழாத பொழுது அதுக்கு அப்பால் வேறு எதுவும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, it's a hard teaching, அதனால் அதை யார் who will listen, இதை நம்ம யார் கேட்பாங்க அப்படின்னு புறப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் இன்றைக்கு பெரும்பாலான கூட்டங்களில் இந்த சைக்காலஜியை வந்து ஊழியக்காரங்க புரிஞ்சிருக்கிறாங்க. ஜனங்கள் வந்து பரிசுத்தமாக வாழ்வது சம்பந்தமான பிரசங்களை கேட்க வரல. ஜனங்கள் வந்து சாட்சியாக வாழ்வது சம்பந்தமான பிரசங்களை கேட்க வரல. ச ஜனங்கள் வந்து கோணலும் மாறுபாடான சமுதாயத்தின் மத்தியில் வந்து தேவனுக்கு பிள்ளை மாசற்ற பிள்ளைகளாக இருப்பதோட பிரசங்கம் கேட்க வரல. ஜனங்கள் வியாதியினுடைய பிரச்சனை வந்திருக்கிறாங்க. ஜனங்கள் வியாபார தோல்வியில் வந்திருக்கிறாங்க. ஜனங்கள் வேலையில்லா பிரச்சனை வந்திருக்கிறாங்க. ஜனங்கள் பொருளாதார நெருக்கடியில் வந்திருக்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு அவர்களுக்கு என்ன செய்கிறார்கள்? கவலைப்படாதிருங்கள், கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்கள், கலங்காதிருங்கள், கா ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார், செங்கடலை பிரித்தவர், எரிதா எரிகோ உடைத்தவர், யோர்தானை பிரித்தவர் சொல்லி பல்வேறு விதங்களை சொல்லி அவர் உற்சாகப்படுவார். இதனால் என்ன நடக்குன்னா, ஆசீர்வாத வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே செல்லுகிறார்கள். ஆசீர்வாத வார்த்தைகளை நீங்கள் எவ்வளவு எவ்வளவு கேட்டாலும் அதனால் உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுவதில்லை. அது ஒரு தற்காலிக நம்பிக்கையின் தற்காலிகமான உற்சாகத்தை கொடுக்குமே ஒழிய அல்டிமேட்டாக அதனுடைய அதாவது அதனுடைய கடைசி எல்லையில் உண்மையான ஆசீர்வாதங்கள் இல்லை. இப்போ கேள்வி என்னவென்றால், ஏன் தேவனுடைய வார்த்தைகள் என்று சொல்லப்படுகிற, அதாவது தேவனுடைய வார்த்தை சொல்லும் பொழுது இந்த உலகத்தில் நாம் எப்படி தேவனுக்கு ஏற்றவர்களாக வாழ்வது என்பது தொடர்பாக பேசும் தேவனுடைய வார்த்தைகள். அதுதான் பழைய ஏற்பாட்டிலையும் பார்க்குறோம், புதிய ஏற்பாட்டிலையும் பார்க்குறோம். இதை ஜனங்கள் ஏன் கேட்கலன்னா, அவர்கள் இன்னும் மனம் திரும்பவில்லை. ஏராளமான ஆசீர்வாத கூட்டங்களுக்கு செல்லுகிற மக்கள், எங்கே நன்மைகளை குறித்து பிரசங்களை அங்கே செல்லுகிற மக்களுடைய அடிப்படை என்னவென்று பார்க்கும் பொழுது, ஆண்டவர் அற்புதம் செய்வார்கள் நம்பிக்கையை சுமந்து கொண்டு செல்லுகிறார்கள் என்றே அடிப்படையில் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி மறுபடியும் பிறப்பின் அனுபவம் பெற்று தேவ உறவுடன் வாழ்ந்து தேவாவியால் நடத்தப்பட்டு ஆவிக்குரிய கனி கொடுக்க அனுபவம், இந்த மாதிரி அனுபவத்துக்கே வரல. அவர்களுடைய ஒரே எதிர்பார்ப்பு, ஆண்டவர் God will do miracles, God is good, God is love. அந்த அடிப்படையில் எதிர்பார்க்கிற அப்படின்னாலே அவர்கள் அவற்றை எதிர்பார்க்கிறார்கள். இவர்களுக்கு இவர்களும் ஒருபோதும் முத்துக்களை போடுறதில்லை. ஏன் போடுறதில்ல? போட்டால் அவங்க அதை விரும்ப மாட்டாங்க. ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு? முத்துக்களை போடாதீங்கன்னு தான் சொல்லியிருக்காரு. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், சிலர் வந்து இன்னொரு விதமான காரியத்தை சொல்லுவாங்க. அது சரி பிரதர், ஜனங்கள் தான் பல விதமான கஷ்டங்கள், பிரச்சனைகள், நெருக்கடிகள், சோதனைகள், அதனால் நெருக்கப்பட்டு அழுத்தப்பட்டு அது தொடர்பாகவே கேட்க விரும்புகிறாங்க. அப்படி கேட்க விரும்புகிற மக்களுக்கு உண்மையில் ஆசீர்வாதம் எப்படி வரும், எது ஆசீர்வாதம் கொண்டு செல்லுங்கிறத அந்த ஊழியக்காரங்க ஏன் சொல்லாமல் மறைக்கிறாங்க? அவங்க பைபிளெல்லாம் படிக்கிறாங்க, பைபிள் காலேஜுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறாங்க, நிறைய பிரசங்கம் பண்ணுறாங்க, நிறைய அதை லார்ஜ் க்ரௌடுக்கெல்லாம் பேசுகிறாங்களே, ஏன் அதை பேசலை அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, இவங்க ஏன் இந்த உண்மையை பேசலை, ஆசீர்வாதத்தை பற்றி விளம்பரம் பண்ணுறாங்களே ஒழிய ஆசீர்வாதத்திற்கு கொண்டு செல்லுகிற வழியை சரியாக காட்டலையே அப்படின்னு நான் நினைத்திருக்கிறேன். ஆனால் காலப்போக்கில் ஒரு உண்மையை நான் அறிந்து கொண்டேன். ஆண்டவரும் எந்த ஒரு ஊழியக்காரனாக இருந்தாலும் சத்தியத்தை நேசித்து வந்து சத்தியத்தை பிரசங்கிக்கிற ஒரு மனிதனுக்கு தான் முத்துக்கள் போன்ற சத்தியத்தை கொடுப்பார். புரிகிறதா? அதான் ஒருவன் சத்தியத்தின் மேல் உள்ள அன்பை அங்கீகரியாமல் போகிற அப்படின்னா பொய்யை விசுவாசிக்க முடியாது, வஞ்சகம் வரும்னு பைபிளை நம்ம படிக்கிறோம். இப்போ நிறைய ஊழியக்காரர்களுக்கு அதாவது சரியான சத்தியம் பேசலைன்னா என்ன அர்த்தம்னா அவர்களுக்கு சத்தியம் தெரியலை. தெரிஞ்ச அளவில் தான் பேசுகிறான். அவங்களுக்கு தெரிஞ்சது என்ன தெரியுமா? ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார், ஆண்டவர் உன்னை ஐஸ்வர்யவான் ஆக்குவார், ஆண்டவர் ஒரு பெரிய மில்லியனர் ஆக்குவார், ஆண்டவருக்கு பெரிய அதை உனக்கு வாலாக தலையாக பண்ணுவார், கீழாக மேலாக பண்ணுவார், போகலும் வருகலும் ஆசை. இதுதான் அவங்களுக்கு தெரியும். ரெண்டாவது அதுதான் அவங்க ஆசையும். அவங்க ஆசையும் ஆவிக்குரிய ஊழியத்தில் இருக்கிறதுனால, கர்த்தர் நம்ம மகிமைப்பட ஊழியம் செய்கிறதுனால ஏதாவது ஒரு விதத்தில் நாமும் என்ன செய்ய டாப்பில் வரணும். இந்த பொருளாதார ரீதியான சரீர ரீதியான ஆசைகளையே சுமந்து கொண்டு ஊழியல் இருக்கிறதுனால அவர்களுக்கு ஆண்டவர் முத்து கொடுக்க மாட்டார். அதாவது முத்து போன்ற அடிப்படை சத்தியத்தை கொடுக்க மாட்டார். ஏன்னா அவரே சொன்னார், என்ன செய்யக்கூடாது, நாய்களுக்கு பன்றிகளுக்கு முன்பாக முத்துக்களை போடக்கூடாது. அப்போ நாய் பன்றின்னு சொல்லல யாரையும் மட்டம் தட்டுறது மாதிரி வார்த்தை இல்லை. அதாவது ஒரு மனிதன் அடிப்படையில் பாவம் நீங்கி பரிசுத்தாவின் மூலமாக மறுபிறப்பின் அன்பு தேவ பிள்ளை என்று வராவிட்டால் இந்த இயற்கையில் தான் இருப்பான்னா நாய் பன்றின்னு ஏன் சொல்லுவாங்க? அவைகள் ஒருபோதும் ரொம்ப ப்ரெஷியஸான இல்லை வேல்யூபிளான விஷயங்களை தேடாது. அதனுடைய இயற்கைக்கு என்ன ஒரு சாப்பாடு வேணும், ஒரு பன்றிக்கு என்ன வேணும்? சாதாரணமான அழுக்கான சூழலாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த உணவு தான் வேணும், நாய்க்கு அதை வேணும். அது தன்னுடைய இயற்கையின் அடிப்படையில் தான் தேடும். அதே போல் நாமும் உண்மையான மனம் மனம் திரும்ப இல்லாமல் இருந்தால், மறுபடியும் பிறந்த அனுபவம் இல்லாது இருந்தால், நாம் ஒருபோதும் பரிசுத்தமானவர்களை நாட மாட்டோம், மேன்மையானவர்களை நாட மாட்டோம். அப்போஸ்தலன் பவுல் கொலோசியர் மூன்றாம் அதிகாரத்தில் சொல்கிறபடி கீழானவர்களை மேலானவர்களை நாடுங்கள் சொன்னப்பட்டபடி நாம் நாட மாட்டோம். அதனால் அடிப்படை மாறணும். தேவ ஊழியர்களும் இன்றைக்கு ஆவிக்குரிய அடிப்படை சத்தியங்களை ஏன் பேசவில்லை என்றால் பேச தெரிந்து பேசாமல் இல்லை, அவர்களிடத்தில் பேசுவதற்கு இல்லை. ஆண்டவரிடத்திலிருந்து அவர்களுக்கு அடிப்படை சத்திய வார்த்தையில் கிடைத்திருந்தால் அதை பேசாமல் இருக்க முடியாதுங்க. எரேமியா தீர்க்கதரிசிக்கு தேவ வார்த்தை வந்த பொழுது இனி நான் பேசவே மாட்டேன், பேசுனா பிரச்சனை வருது அப்படிலாம் இருந்த பொழுது கூட அவன் என்ன பண்ணுவான், ஐயோ அந்த வார்த்தைகள் எனக்குள்ள என்ன செய்தது, என்னால் முடியலை, அந்த வெம்மையினால் தாங்க முடியலை அப்படி சொல்லி பிரசங்கிக்கிறார். உண்மையான ஆவிக்குரிய அடிப்படை சத்தியத்தை அறிந்தால், ஒரு ஊழியனுக்கு கர்த்தருடைய வார்த்தை கிடைத்தால் அவன் ஒருபோதும் மேல்பூச்சான ஆசீர்வாத வார்த்தைகளை சொல்லி மக்களை ஒரு தவறான வழியில் கொண்டு போக மாட்டான். அந்த சத்தியத்தை பேசுவான். அந்த சத்தியத்தை பேச போகிற இடத்துல ஐயாயிரத்துக்கு பதிலாக ஐம்பது பேர் வந்தாலும் சரி, அந்த ஐம்பது பேருக்கு தான் அவன் பேசுவான். அவன் பேச முடியாது. ஏன்னா அவன் அடிப்படை கண்டு கொண்டான். அவன் முத்துக்களை பெற்ற ஊழியக்காரன்.
அவன் வந்து பரிசுத்தமானதை பெற்றுக்கொண்ட ஊழியக்காரன். ஐயோ, முத்துக்கள் வந்து இந்த மாதிரிப்பட்ட மனநிலை உள்ளவர்களுக்கு தேவையில்லையே, அவங்க வந்து இதை தேடவே இல்லையே, அதனால நம்ம வேற எதை கொடுப்போம்னு சொன்னால் அவன் போக மாட்டான். ஏன்னா அவன் முத்துக்களை பெற்று அனுபவித்தவன். ஆம் அருமையானவர்களே, ஜனங்கள் இன்றைக்கு ஏன் சத்தியத்தை தேடவில்லை என்றால் அவர்களுக்கு அடிப்படை மனம் திரும்புதல் வரவில்லை, அவர்கள் ஆவிக்குரிய இருதயம் பெறவில்லை, அவர்கள் தேவனுக்கேற்றதை விரும்பும்படியான ஒரு மனநிலை வரவில்லை. அவருடைய உள்ளத்தில் வந்து பிலிப்பியர் ரெண்டு பதினைந்து சொல்லுகிறது போல விருப்பங்களை செய்களை ஆண்டவர் உருவாக்க முடியலை. ஹோலி ஸ்பிரிட் வந்து அதை உருவாக்க முடியும். அதுபோல ஊழியர்களுடைய சத்தியம் பேசலைன்னா அவர்கள் பேச தெரிந்தும் பேசாமல் இல்லை. உண்மையில் பார்த்தா அவர்களுக்கு சத்தியம் அவர்களுக்கும் தெரியாது. அவர்களும் பணத்தையும் பொருளையும் ஆஸ்திகளையும் இவைகளைத்தான் முக்கியமான ஆசீர்வாதங்கள் என்கிற பட்டியல் வைத்து பார்க்கிற அப்படின்னாலே அவர்களுக்கு முத்துக்கள் போன்ற சத்தியம் கிடைக்கவில்லை. எனவே அடிப்படை இல்லை என்றால் இப்படித்தான் நாம் இன்னும் ஆசீர்வாதம் என்பதை உலகத்துக்குரிய காரியங்களை மட்டும் பார்ப்போம் என்று சொன்னால் நமக்கு இன்னும் மனம் திரும்பின மறுபடியும் பிறந்த அனுபவம் வரவில்லை என்று அர்த்தம். எனவே அங்கே நாம் வந்து நம்முடைய இயற்கை உணர்வுக்கேற்றபடி தான் தேடுவோம். அதனால்தான் நாம் வந்து அப்கிரேட் ஆகணும். நாம் வந்து தேவனுடைய பிள்ளையாக மாறணும். கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கணும். ஆவி வரும், தேவாவி வருகிற பொழுது மேலானவைகளை தேடும், உயர்ந்தவைகளை தேடும், தேவனுடைய ராஜ்யத்தை தேடி அதனுடைய விளைவாக கூட கொடுக்கப்படும் என்று சொல்கிற நன்மைகளை பெற்றுக்கொள்ளும். அங்கே நாம் திருப்தி அடைவோம்.